பந்தயத்திலே துவக்கி வைக்க இருக்கின்ற அரிமளம் தெற்கு ஒன்றியத்துடைய திராவிட முன்னேற்ற கழக எதிர் வருகின்ற மே மாதம் 24ஆம் தேதி 49வது முத்தரையர் கிராமத்தார்கள் மற்றும் அறந்தாங்கி சுற்றுவட்டார முத்தரையர் சமுதாயத்தின் சார்பாக உள்ளார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள்.
என்னையா மேலே வந்து விழுவுது. ஐயோ ஐயோ,
முதலாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்மண்ணை KR Sekar. கடுமையான ஒரு ராட்டத்திற்கு இரண்டாவதாக அழியாளினர் கூட்டப்பெருமலையினார்.
போய்க்கடா போய்க்கடா
மூன்றாவதாக பரவை சித்தார் ஓட்டல் அழகிய. நான்காவதாக நாராயணூர் பால சரஸ்வதி மோட்டார் அடைக்க விடுவாக மோட்டார் கணேசன். ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி ஆதிசி வல்ல நாட்டார். ஒன்றல்ல ஒன்றல்ல மொத்தம் 7 வண்டிகள். சரியான ஏத்தம் ஏத்தம் நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. ஏத்தமான ஓடு ஓட்டாளிகள் கவனம். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அலியானிலை கூத்த பெருமாள் ஐயனார்.
போய்க்க போய்க்க,
இரண்டாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை KR Sekar. மூன்றாவதாக பரளை சித்தார் தேரிகாத்த ஐயனார். அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் கோட்டல் அழகு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக கத்தக்குறிச்சி RVP வல்லநாட்டார். நான்காவதாக மேலச்செம்பன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கம் விளக்குவெட்டிக்காடு தாமோதர மண்ணில் செல்வார். ஐந்தாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். ஆறாவதாக கே புதுப்பட்டி வரவே சின்னையா பாரானூர் பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசா. ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகளும் VR Narayana கடுமையான போராட்டம். பொதுவா பொதுவா
கொஞ்சம் போய்க்கடா. ஏத்தம் மாடு
அரிமளம் சேத்துமேல் செல்லையனார் கோவில் புறவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள்.
போய்க்க, கொஞ்சம் போய்க்க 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 போய்க்க
முதல் பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா திருச்சி மாவட்டமா?
போய்க்க போய்க்க, மாடு ஓட்டுறாங்க.
முதலாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை KR Sekar Thiruvarur Ayyanar துணை. இரண்டாவதாக கத்தக்குறிச்சி RVP Vallanattar. மூன்றாவதாக மாடு யாரும் மறிக்கல, மறிச்சா நான் சொல்லிடுவேன், நீங்க யாரும் சொல்லக்கூடாது. முன்னாடி வந்திருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை KR Sekar.
இரண்டாவதாக கத்தக்குறிச்சி RVP Vallanattar. மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் தற்சமய முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி லெப்ட் என்ப சதீஷ்.
போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை KR Sekar. மூன்றாவதாக கத்தக்குறிச்சி RVP Vallanattar. நான்காவதாக பரளை சித்தார் சேரிகாத்த ஐயனார் ஹோட்டல் அழகிய அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். ஐந்தாவதாக புதுப்பட்டி மரமேல் சின்னையா பாராடூர் பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஐந்தாவதாக விளக்கு வண்டிக்காடு தாமோதரன் மேலச்செம்பொன் மாறி முத்தைக்கருப்பர் லிங்கம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக அலியானிலை கூத்த பெருமாளினை ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 7 வண்டிகளும் நீயா நானா என கடுமையான போராட்டம். காட்போட்டோம் என்ன உருட்டிருக்க. முதல் பரிசு பெறுவதற்கு லெப்ட் இந்துவா, கழனிவாசல் இளைய ராஜாவா, புதுப்பட்டி Ganapathi யா, அரிமளம் சலீமா, மணப்பட்டியைச் சேர்ந்த கமலா, கழனிவாசலை சேர்ந்த பால சுந்தரமா. தாராக திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி.
என்னடா போய்க்க.
வேன்போட்டா வேன்போட்டு வேன்போட்டு பைக் முன்னாடி போப்பு. இந்த பைக்கெல்லாம் முன்னாடி போறியா. இரண்டாவதாக தற்சமயம் நாவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை KR Sekar. மூன்றாவதாக பரளை செத்தார் சேரிகாத்த ஐயனார் அரிமளம் சேத்துவேல் செல்லையனார் துறை. நான்காவதாக வேண்பட்டார் பாரானூர் பால சரஸ்வதி மனோகரார் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் புதுப்பட்டியைச் சேர்ந்த மரமேல் சின்னையா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 7 வண்டிகள். முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி நாச்சியார் ஓட்டு இரண்ட சாரதி லெப்ட் என்ப சதீஷ். இரண்டாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை KR Sekar Thiruvarur Ayyanar துறை. மூன்றாவதாக பரளை சித்தார் கோட்டல் அழகு அரிமளம் சேத்துமேல் செல்லையனார். நான்காவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா பாரானூரை சேர்ந்த பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் அழைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஐந்தாவதாக கத்தர்குறிச்சி RVP Vallanattar. ஆறாவதாக விளக்கேட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வா மேலச்செம்பொன் மாறி முத்தை கருப்ப லிங்க சிவகங்கை சீமை பால சுந்தரா. 7 வண்டிகளிலே 6 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு லெப்ட் இந்துவா, காளிவாசல் இளைய ராஜாவா, மணப்பட்டி கமலா. இந்த நாசமா போன பைக்கடா காலையில என்னதான் சொல்ற போய் தொலையா படுத்தாம காலையில முன்னாடி போக. முதல் பரிசை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி நாச்சியார். இரண்டாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை KR Sekar Adimoola Ayyanar துறை.
கொஞ்சம் போய்க்கடா.
தற்சமயம் மூன்றாவதாக புதுப்பட்டி மரமேல் சின்னையா பாலானூர் பால சரஸ்வதி துணை. சாரதிகளே வலது பக்கம் லாரி, சாரதிகளே வலது பக்கம் லாரி, லாரி ஓட்டாளி உள்ளோட்டி கவனம், யாரும் மாடு பிரிக்காதியா.
போய்க்க போய்க்க.
தற்சமயம் ஐந்தாவதாக விளக்கு வெட்டிக்காடு மேலச்செம்பன் மாறி முத்தை கருப்பர் லிங்கம்.
போய் வேணாம், போய். அவர் எல்லா வண்டியும் செட்டில் ஆவார், ஒரு வண்டி மட்டும் செட்டில் ஆகல.
ஆறாவதாக கத்தக்குறிச்சி RVP Vallanattar. 7 வண்டிகளிலே 6 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம். மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி லெப்ட் inpu துணை சாரதி கருப்பு சதீஷ். இரண்டாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை KR Sekar. ஓட்டி வருகின்ற சாரதி இளையராஜா மரக்காவலசை குமரேசன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பாரானூரை சேர்ந்த பால சரஸ்வதி புதுப்பட்டி மரமேல் சின்னையா மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டான். நான்காவதாக பரலை சித்தார் சேரிகாத்த ஐயனார் துணை கோத்தல் அழகு அரிமளம் சேத்து மேல் செல்லுகிறார். ஓட்டி வருகின்ற சாரதி மலைப்பட்டி கமல் சுந்தர பாண்டியார். தற்சமயம் ஐந்தாவதாக விளக்கு வேட்டைக்காடு தாமோதரன் பன்னீர்செல்வம் வேலச்செம்பன் மாறி முத்தை கருப்பர் துணை லிங்கம். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம் கடியாபட்டி சந்துரு. தற்சமயம் ஆறாவதாக கத்தக்குறிச்சி RVP. முதலாவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பு ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி லெப்ட் என்பு கருப்பு சதீஷ் சொத்த குடி. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ராவண்ணா கொத்தமங்கலம் மீன்பெண்ணை KR Sekar. ஆதிமூல ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சகலிவாசல் இளைய ராஜா மரக்கா வலசை குமரேசார். தற்சமயம் மூன்றாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா பாரானூர் பால சரஸ்வதி மனோகரன். மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டார். தற்சமயம் நான்காவதாக பரளியா விளக்கு வெட்டிக்காடா கத்த குறிச்சியா கடுமையான போராட்டம். அரிமளம் சேத்து மேல் செல்லையனார் கோயில் பிரபு எழுப்பு விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற 20ஆம் ஆண்டு பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகள். முதலாம் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
போய்க்க போய்க்க
முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யா சி அவருடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி லெப்ட் inpu கருப்பு சதீஷ்குமார்.
போய்க்க போய்க்க.
பைக் வா, பைக் வா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நாவண்ணா கொத்த மங்கலமா கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா வாரானூர் அரிமள மோட்டார் அடைக்கலாம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் மீன்பண்ணை KR Sekar ஆதிமூல ஐயனார். மூன்றாவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா பாரானூர் பால சரஸ்வதி மனோகரான். மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசான். ஓட்டியர் என்ற சாரதி சலீம் நீலகண்டார். நான்காவதாக பேரலை செத்தார் சேரிகாத்த ஐயனார் அறிமுகம் சேர்த்து மேல் செல்லையனார் மோட்டார் அழகு.
ஐந்தாவதாக வேலச்சம் பொன்மாறு முத்தை கருப்பர் லிங்கம் விளக்கு வட்டிக்காரு தாமோதரன் இணைந்த
இந்த சோழி இல்லை,
இந்த வேலை இழப்பு கத்திரியா.
இந்த சோழியில் நெட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யா சி ஓட்டி வருகின்ற சாரதி லெப்ட் inpu.
போய்க்க.
இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். கரணிவாசல் ஆட்சி இளைய ராஜாவா அரிமளத்தை சேர்ந்த லாடக்காரர் சலீமா, நீலகண்டனா குமரேசனா கருப்பு சதீசா. 7 வண்டிகளும் 3 வண்டிகளுக்கு கடுமையான போராட்டம்.
ஆ போலாம், நிப்பாட்டிக்க. நல்லா வர.
முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யா சி ஏழுடைய மாடு முதலாவதாக.
போய்க்க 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 போய்க்கடா போய்க்கடா. போ போ, அட்வான்ஸ் வச்சுக்க, அட்வான்ஸ் வச்சுக்க. போய்க்க போய்க்க.
முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் திருச்சி பிரகன்யா சி ஏழு மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மாவட்டம் கொத்தமங்கலம் ஆதிமூல ஐயனார் கொத்தமங்கலம் மீன்பட்டை KR சேகரன் மாடு இரண்டாவதாக.
வர வர. போய்க்க போய்க்க போய்க்க.
புதுக்கோட்டை மாவட்டமா கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக திருச்சி அன்பி ஆட்சியப்ப நாட்டார்.
நேரம் பின்னாடியே கொஞ்சம் நேரம் போ.
இரண்டாவதாக நாவண்ணா கொத்த மங்களமா நாரானூர் கே புதுப்பட்டியா கடுமையான போராட்டம். 7 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா. தலை பைக் வரட்டு முன்னாடி
வேணாம் வேணாம்.
அந்த அரசமானவரோட பைக் முன்னாடி போயிருக்கா. முதலாவதாக சின்னையா வாரானூரா கடுமையான போராட்டம். தற்சமய நான்காவதாக மேலச்செம்பொன்மாறு முத்தக்கரப்பர் லிங்கா இலக்கிய வண்டிக்கான தாமோதரன் பன்னீர்செல்வம் தஞ்சை மாவட்டம்.
இல்லை போய் போ போ போ, பின்னாடி போ.
புதுப்பட்டி தேசிய மஞ்சத்திலே ஒன்றிய பொறுப்பாளர் மரமேல் சின்னையா, சிவகங்கை மாவட்டம் மக்களுக்கு நல்லா குளிரூட்டு விதமாக பெரிய மாட்டு வண்டி பந்தயம் வந்தால இருந்தா 7 வண்டிதான். முதலாவதாக திருச்சி பெரிய மாட்டுக்கு முதல் பரிசு 30,000, சிறிய மாட்டிற்கு முதல் பரிசு 20,000. 29ஆம் தேதி சங்கீத பந்தயம், 29ஆம் தேதி சங்கீத பந்தயம். முதலாவதாக திருச்சி மாவட்டம் ஐந்து நாச்சியப்ப நாட்டாளர் முதலாவதாக.
போய்க்க போய்க்க.
இரண்டாவதாக புதுப்பட்டி மரமர் சின்னையா,
இந்த சைடு வச்சுக்கோ, இந்த சைடு வச்சுக்கோ.
மூன்றாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம் மீன் பண்ணை KR Sekar. எப்படி கொடி வந்து அட்வான்ஸ் தெரியும், கொடி வந்து சுத்திருங்க. பச்சை கொடி, பச்சை கொடி, யாரும் வரக்கூடாது. சரியான 200 மீட்டர் பச்சை கொடி, பச்சை கொடி ஓட்டாளி கவனத்திற்கு. முதலாவதாக திருச்சி, இரண்டாவதாக தாரானூர், மூன்றாவதாக ராவண்ணா கொத்தமங்கலம், நான்காவதாக
போய் போய்க்க போ.
கொடி கொடி கொடி
ம்
கொடி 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 கொடியா குடிங்க, கொடியா குடியா.
ஏய் வாடா. ஏய் போய் போய்.
முன்னாடி மாறு. போ போ
நம்ம வீடியோக்காரர் எல்லாம் முன்னாடி வாங்க. ஓட்டாளி சத்தம் போடாப்ல முன்னாடி வாங்க. வாங்க போ. காரி மாடு பைக்கை பார்த்தா வராத, முன்னாடி வந்துருங்க. சொன்னா கேளுங்க, வந்துருங்க, முன்னாடி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி தேக்க ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர் வரமேல் சின்னையா, பாராளூர் பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் கணேசன் மாடு முதலாவதாக.
போய்க்க போய்க்க
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்பனாட்டார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாவண்ணா கொத்தமங்கலம் மீன் பண்ணை KR Sekar. Sir அந்த ரெண்டாவது மூணாவது பாட்டுக்கு அப்புறம் வர்ற பைக்கெல்லாம் கொஞ்சம் மறிய சார். முதல் பெட்டகுட்டி கருப்பு சதீஷ் குமாரா.
போய்க்க போய்க்க போய்க்க.
பைக் போட்டு கார் போட்டு கார் போட்டு முன்னாடி இல்லைங்க, முன்னாடி இல்லைங்க, முன்னாடி பேரு போ, முன்னாடி பேரு போ. முதல் பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா, பாராளூர் பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் கணேசன் மாடு முதலாவதாக. ஓட்டியர் என்ற சாரதி அரிமளம் நாடைக்காரர் சலி மாத்தலைக்காடு நீல வண்டார்.
ஏன்டா அப்படி கத்துறாரு?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் திருச்சி. ஓட்டியர் என்ற சாரதி லொக்கு inpu கருப்பு சதீஷ்குமார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தொழிலதிபர் மீன்பண்ணை KR Sekar கொத்த மங்களம். ஓட்டியர் என்ற சாரதி இளையராஜா குமரேசன். நான் என்னடா பண்றது, நீ இறங்கிடா போடாதாண்டா நீ.
எப்ப இந்த வீடியோக்காரர் கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. காரி மாடு பைக்கை பார்த்தா வராதா? முன்னாடி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அரிமளம் சலீமா லட்டு இன்புவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி வரம்பில் சின்னையா. சிவகங்கை மாவட்டம் பாராணுவை சேர்ந்த பால சரஸ்வதி மனோகரன்.
போய்க்கடா, போட விட்றா, போடா.
மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். அரிமளம் சலீமா லொட்டு இன்புவா. சலீமா லொட்டு இன்புவா. சலீமா லொட்டு இன்புவா. சலீமா லொட்டு இன்புவா. சதீசு கவனம். கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக திருச்சி அன்பு ஆட்சியப்பன் ஆட்டார் பிரகன்யாசி நாச்சியார் ஒரு வாரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி லெப்ட் இன்ப கருப்பு சதீஷ்குமார். இரண்டாவதாக தற்சமயம் இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கே புதுப்பட்டி ஒன்றிய பொறுப்பாளர் வரவேல் சின்னையா, பாரானூரை சேர்ந்த பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் கணேசன். ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் நீலகண்டார். மூன்றாவது பரிசினை பெறுவதற்கு போராட்டத்தின் பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராவண்ணா கொத்தமங்கலா மெயின்பண்ண KR Sekar Adhimoola Ayyanar துணை.
போய்க்க போய்க்க
ஓட்டி வருகின்ற சாரதி கலனிவாசல் இளையராஜா வரைக்காபரசை குமரேசன். தற்சமயம் நான்காவதாக மேலச்சம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கார். பச்சை சட்டை நிக்க முடியல, கோளாறு கொடுத்துறாம. முதல் மாடு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்பன் வேண்பட்டு.
போய்க்க போய்க்க போய்க்க
7 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாசி நாச்சியார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாரானூர் பால சரஸ்வதி மனோகரன் கே புதுப்பட்டி மரமில் சின்னையா. நல்ல ஏத்தமான ரோடு, ஏத்தமான ரோடு, ஓட்டாளி உள்ளோட்டி கவனம்.
போய்க்க போய்க்க.
முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் குடி என்பதா அறிமுகத்தை சேர்ந்த சலீமா. 7 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் ஓட்டி இரண்டு சாரதி லொட்டு என்பது சதி சின்னையா.
நிப்பாட்டுறியா? போய் தூரம் கிடக்கோ.
மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன்.
நாலாவது மாடு அஞ்சாவது மாடா தெரியலையேம்மா. நாலாவது மாடு பாலச்சந்திரன் வராப்ப. மெதுவா போ, பின்னாடி ஜூம் பண்ணிக்கிறேன். நாலாம் மாடு வருது, விட வேணாம், அப்படியே போ.
நாலாவது அஞ்சாவது ஒன்றா தான் இருக்கும். ம் ம் போய்க்க போய்க்க.
பரிசினை பெறுவதற்கு கே புதுப்பட்டி மரபில் சின்னையா பாராளூரை நினைவாக
கொஞ்சம் லெஃப்ட். என்ன வந்தானோ நினைக்கிறீங்களே?
இப்போ மாடு பின்னாடி மாடு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ராவண்ணா சொத்த மங்கலம் மீன்மண்ணை கே ஆர் சேகர் துணைக்குரிய சார். காவல்துறை சார் அந்த பைக்கில் மறிச்சு வந்து விடுவோம் சார்.
முன்னாடி போயிடுவா,
வேணாம்
முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் ஒரு நாடு முதலாவதாக பிரகன்யாசி
பிரிக்க போறாப்ல.
வேணாட்டா ஏற வருதா?
நாச்சியார்.
இல்லை போயிடும், இறக்க வந்துருச்சு.
இந்த இறக்க பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார்.
இறக்க போயிடு.
இரண்டாவதாக அரிமளம் மரபில் சின்னையா பாராளூர் பால சரஸ்வதி மனோகரன் மோட்டார் அழைக்கு நினைவாக மோட்டார் கணேசன்.
அப்படியே வந்துட்டா போய்க்க போய்க்க போய்க்க.
மூன்றாவதாக ராவண்ணா கொத்தவங்களை மின்மின்னை கே ஆர் சேகர். நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு. ஐந்தாவதாக கத்தக்குறிச்சி. முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். இரண்டாவதாக புதுப்பட்டி மரமேல் சின்னையா. முதலாவதாக திருச்சி, இரண்டாவதாக புதுப்பட்டி. முதலாவதாக திருச்சி, இரண்டாவதாக புதுப்பட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு திருச்சி. முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி லொட்டு inpu லொட்டு inpu கருப்பு சதீஷ்குமார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி மரமில் சின்னையா. கொடி இருந்தா தான் பரிசு. விரசு ஓட்டிக்க, விரசு ஓட்டிக்க, இறங்கி மாடு மறிக்க கூடாது. இறங்கி மாடு மறிக்க கூடாது. சதீஷ் இறங்கி மாடு மறிச்சா அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். இரண்டாவதாக புதுப்பட்டி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். இரண்டாவதாக மரபில் சின்னையா. பைக்கு பைக்கு தலைமனை கவனம் மறிச்சா அறிவிக்க மாட்டேன். முதலாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். இரண்டாவதாக புதுப்பட்டி சின்னையா.
ஏ வா வா, ஏ வாடா.
பாரானூர் பால சரஸ்வதி மனோகரா. முதலாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். ஒரு நிற்க. முதலாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். இரண்டாவதாக பாரானூர் புதுப்பட்டி மரம் மாடு மறிக்க கூடாது.
போய்க்க போய்க்க போய்க்கடா.
மாட்டு பிடிங்க, தாங்கி பிடிங்க. தாமோதரன் பன்னீர்செல்வம்.
வந்துட்டான்.